வாங்க, ரொம்ப பிரபலமான ஒரு கண்டுபிடிப்பாளரை பத்தின ஒரு சின்ன கேள்வியோட இந்த விஷயத்தை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல தாமஸ் எடிசனோட உண்மையான கண்டுபிடிப்பு எதுன்னு பார்க்க போறோம். அப்புறம் ஒரு நெட்வொர்க்கோட சக்தி என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். அதுக்கடுத்து ஒரு வித்தியாசமான ஸ்கூல் பத்தியும் அங்க கத்துக்கக்கூடிய நிஜ உலக திறமைகள் பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். கடைசியா இது எல்லாத்துலயும் எது ரொம்ப முக்கியமான திறமைங்கிறதையும் பார்க்கலாம். சரி வாங்க, மொத பகுதிக்குள்ள போகலாம். தாமஸ் எடிசனை பத்தி நாம எல்லாரும் நினைச்சிருக்கிற ஒரு விஷயத்தையே இது கொஞ்சம் கேள்வி கேட்கும்.
தாமஸ் எடிசன் சொன்ன உடனே உங்க மனசுல முதல்ல என்ன வருது?
கரெக்ட், லைட் பல்பு, அதாவது மின் விளக்கு. இதுதான் நம்ம பலரோட பதிலா இருக்கும். ஏன்னா ஸ்கூல்ல இருந்து நாம தானே படிச்சிருக்கோம்.
ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. என்னன்னா, எடிசனுக்கு முன்னாடியே நிறைய பேர் மின்விளக்குகளை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அவரோட முதல் பல்புகள்லாம் ரொம்ப நேரம் எரியக்கூடியதா கூட இல்ல. அப்போ ஏன் எடிசனோட பேர் மட்டும் இவ்ளோ ஃபேமஸ் ஆச்சு?
அதுக்கு காரணம் இதுதான். எடிசனோட உண்மையான திறமையே அவரோட பிசினஸ் அறிவுல தான் இருந்துச்சு. ஒரு கண்டுபிடிப்பை எப்படி காசு பார்க்கற ஒரு பொருளா மாத்துறதுன்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. இதுதான் நம்மள அடுத்த முக்கியமான பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. ஒரு சின்ன கண்டுபிடிப்ப ஒரு பெரிய சக்தியா மாத்துன அந்த சிஸ்டம் பத்தி இப்ப பார்க்கலாம். அதாவது எடிசன் ஒரு லைட் பல்பை மட்டும் விற்கல, அந்த பல்பை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போக தேவையான ஒரு முழு சிஸ்டத்தையே உருவாக்குனாரு. ஆமா, ஒரு முழு எலக்ட்ரிக்கல் நெட்வொர்க். அதுதான் அவரோட உண்மையான மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அந்த நெட்வொர்க்ல என்னெல்லாம் இருந்துச்சு? கரண்ட் கொண்டு போற லைன்ஸ், அந்த லைன்ஸை தாங்கி பிடிக்கிற கம்பங்கள், அப்புறம் பவரை சப்ளை பண்ற ரிலே ஸ்டேஷன்ஸ், இப்படி எல்லாமே அதுல அடங்கும். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க்கே இல்லாம சும்மா கையில ஒரு பல்பு மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அதுக்கு எந்த ஒரு வணிக மதிப்பும் இருந்திருக்காது. அந்த நெட்வொர்க் தான் பல்ப ஒரு மதிப்புள்ள பொருளா மாத்துச்சு. இது இன்னைக்கும் உண்மைதான் இல்லையா? செல்போன் நல்லா வேலை செய்யணும்னா செல் டவர்ஸ்ங்கிற நெட்வொர்க் வேணும். கார் ஓடணும்னா பெட்ரோல் பங்க்குங்கிற நெட்வொர்க் தேவை. ஒரு பொருள் அதுக்கு சப்போர்ட் பண்ற நெட்வொர்க்கோட சேரும்போது தான் அதுக்கு உண்மையான மதிப்பு கிடைக்குது. சரி, எடிசன் காலத்துல பார்த்த இந்த நெட்வொர்க்கின் சக்திங்கிற ஐடியா இன்னைக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷலான பிசினஸ் ஸ்கூலுக்கு எப்படி பொருந்துன்னு பார்க்கலாமா? அதுதான் நம்மளோட அடுத்த பகுதி.
ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தை எழுதின ராபர்ட் கியோசாகி நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கா ஒரு நிஜ வாழ்க்கை பிசினஸ் ஸ்கூல்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு?
வாங்க, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம். ஒரு பக்கம் நம்மளோட பாரம்பரிய ஸ்கூல்ஸ், அது நமக்கு தியரிய சொல்லிக் கொடுத்து ஒரு கம்பெனில வேலை பார்க்க தயார்படுத்துது. இன்னொரு பக்கம் இந்த நிஜ வாழ்க்கை பிசினஸ் ஸ்கூல் இருக்கு. இது நிஜ வாழ்க்கைக்கு தேவையான திறமைகளை சொல்லிக் கொடுத்து எப்படி சொந்தமா ஒரு தொழில் தொடங்கி ஒரு சிஸ்டமை உருவாக்கணும்னு கத்துக் கொடுக்குது.
ஓகே, அப்போ இந்த நிஜ வாழ்க்கை ஸ்கூல்ல அப்படி என்னதான் பிராக்டிக்கலான திறமைகளை கத்துக்க முடியும்?
இதுல நீங்க ஒரு நல்ல லீடரா எப்படி இருக்கிறது, மத்தவங்க கிட்ட எப்படி திறமையா பேசுறது, மக்களோடு எப்படி பழகுறது, பணத்தையும் நேரத்தையும் எப்படி சரியா நிர்வகிக்கிறதுன்னு இப்படி பிசினஸ்க்கு தேவையான பல முக்கியமான திறமைகளை கத்துக்க முடியும். இந்த எல்லா திறமைகளை விடவும் பிசினஸ்ல ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா ஒரு திறமை இருக்கு. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப நீங்களே சொல்லுங்க, இத்தனை திறமைகள்ல வெற்றிக்கு தேவையான அந்த நம்பர் ஒன் திறமை எதுவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுதான் சேல்ஸ், அதாவது விற்பனை திறன். ஆனா தாரா, இது வெறும் பொருளை விற்பதை பத்தினதில்ல. உங்களோட ஐடியாக்களை, உங்களோட எண்ணங்களை ஏன் உங்களையே மத்தவங்க ஏத்துக்கிற மாதிரி எடுத்து சொல்ற திறன் தான் உண்மையான விற்பனை. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. காந்தி, அன்னை தெரசா மாதிரியான பெரிய தலைவர்கள்லாம் அவங்களோட கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து அவங்கள நம்ப வச்சாங்க இல்லையா? ஒரு வகையில அவங்களும் தங்களோட கொள்கைகளை வெற்றிகரமா விற்பனை செஞ்சவங்க தான். அதனால சேல்ஸுங்கிறது வியாபாரம் மட்டும் இல்ல, அது மத்தவங்கள ஈர்க்கிற ஒரு கலை. நம்மில் பல பேருக்கு சேல்ஸுங்கிற வார்த்தையை கேட்டாலே ஒரு சின்ன பயம் வரும். ஆனா உண்மை என்னன்னா, உங்க கருத்துக்களை மத்தவங்க கேட்கணும்னு நீங்க நினைச்சா இந்த திறமை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதனால தான் ராபர்ட் கியோசாக்கி என்ன சொல்றாருன்னா, இதுல சேரும்போது கம்பெனியோட பொருளுக்காக சேராதீங்க, அது கொடுக்கிற பிசினஸ் கல்விக்காக சேருங்கன்னு சொல்றாரு.
சோ கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். நீங்க ஒரு பொருளை வாங்குறதுக்காக இதுல இணையறீங்களா, இல்ல இந்த அனுபவத்தின் மூலியமா உங்களை ஒரு சிறந்த நபரா மாத்திக்கிறதுக்காக இணையறீங்களா? நீங்க உங்களை கேட்டுக்க வேண்டிய கேள்வி இதுதான்.